Hello friends, this is Raghu the storyteller. ரீசெண்டாக இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது சிம்மராசியோட புத்தாண்டு பலன்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னு ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தொலைச்சிட்டேன்.
எரியுது, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே. ஐயோ அப்பா, ஐயா கா காப்பாத்துறா காப்பாத்துறா என்ன காப்பாத்துறா.
அதுக்கப்புறம் இன்ஸ்டாவை ஓப்பன் பண்ணாலே
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னாலடா இருக்கும்.
நீங்கள் போகக்கூடாத திசை வடக்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு. நீங்கள் செய்யக்கூடாத வேலை காலை, மதியம், மாலை மற்றும் இரவு. இந்த மாதிரி நீங்க எதை எடுத்தாலும் விளங்காது, இந்த வருஷமே நீங்க மாட்ட போறீங்க, அது இது, சனி எட்டுல உட்கார்ந்துருக்கான், ராகு உங்களை பார்க்கறான், கேது அவனை பார்க்கறான் அப்படின்னு கம்ப்ளீட்டா நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானுங்க. எனக்கு புரியாத ஒரே ஒரு விஷயம், ஒன்பது கோள்கள் தான், ஒரே ஒரு கான்செப்ட் தான். அப்புறம் ஏன் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லி உயிர் எடுக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதையும் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஏத்திஸ்டோ இல்லை வந்து நான் ஜோசியத்தில் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆள்லாம் கிடையாது. நான் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு ஆள் தான். அதுவும் ஜோசியத்திலையும் நம்புவேன். ஏன்னா ஜோசியம் அப்படின்றது ஒரு எக்ஸ்டெண்டட் சயின்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் யூடியூப், இன்ஸ்டா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக கேமரா முன்னாடி உட்காந்துட்டு சரி ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் சொன்னீங்க பரவாயில்ல, இங்கிலீஷ் நியூ இயருக்கெல்லாம் ஏன்டா சொல்லிட்டு இருக்கீங்க ஜோசியம்? பன்னெண்டு ராசி இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு. ஒரு ராசிக்கு மினிமம் ரெண்டு இல்லைன்னா மூணு நட்சத்திரம் சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சிம்ம ராசி, பூரம், மகம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் நாம சிம்மராசி அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. இந்த மூணு நட்சத்திரமுமே கேரக்டரிஸ்டிக்ஸ்ல அங்கங்க மாறும். அப்புறம் எப்படி இந்த மூணு நட்சத்திரத்தையும் காமனா வச்சு சிம்ம ராசி அப்படின்னு சொல்லி ஒரு பலனை சொல்றது? எந்த அளவுக்கு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஜோசியர் சொன்னதை கேட்டிருக்கேன். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க போகவே கூடாத ஒரு கோயில் அப்படின்னா அது திருச்செந்தூர் கோயில் தான் அப்படின்னு. சரி நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் சொல்லி திருச்செந்தூர் கோயிலே போகாம அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். போன வாரம் ஒரு ஜோசியர் சொல்றாரு, திருச்செந்தூர் கோயிலுக்கு போனா சிம்ம ராசிக்கு எல்லா பலன்களும் அமையும் அப்படின்னு. சபா, இப்பவே கண்ணை கட்டுதே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எங்கேயோ எவனோ ஒருத்தன் ஒரு அறியாமையில ஒரு வீடியோவை பார்க்கறான். அந்த வீடியோல அவனை எவ்வளோக்கு எவ்வளோ பீதி ஏற்ற முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பீதி ஏற்றி, ஐயோ நம்ம இனிமே வாழ்றதே அர்த்தம் இல்லை போல, வாழ்ந்தா நமக்கு மிகப்பெரிய அவமானமும் ஏகப்பட்ட பிரச்சனையும் இருக்கும் போலன்னு சொல்லி ஊ அப்படின்னு நிலைமைக்கு அவன் யோசிக்கிற அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுறது. டியர் சிம்மராசி அன்பர்களே மற்றும் மற்ற எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம், நீங்க அந்த ஜோசியத்தை நம்புங்க நம்பாதீங்க அப்படிங்கிற ஒரு டாபிக்குக்காக நான் இந்த வீடியோ போடல. நம்பாதவங்க பிரச்சனையே கிடையாது, நத்திங் லைக் it. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை ஜாலியா பார்த்துட்டு போகலாம். You are all blessed ones. இது என்ன மாதிரி நம்பவும் முடியாம நம்பாம இருக்கவும் முடியாம ஒரு பயத்தோடயே வாழ்ற ஆங்ஸைட்டி ஆளுங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்றேன். இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கம்ப்ளீட் அவுட் அண்ட் அவுட் ஒரு ஜென்ரலா ஷூட்டிங் இந்த ஏர் மாதிரி தான். உங்களுக்கு உண்மையாவே உங்களோட நிலைமை என்னன்னு தெரியணும், நீங்க ஜோசியத்துலலாம் பயங்கரமா உங்களுக்கு ஈடுபாடு இருக்கு, நீங்க நம்பணும் அப்படின்னா அடிக்கடி ஜோசியர்கிட்ட போய் நிற்காம எப்பயாவது ஒரு தடவை ரொம்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரேக்கிங் பாயிண்ட், என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னா உங்க ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோசியர்கிட்ட எடுத்துட்டு போய் காட்டி இதுதான் என்னோட இதுவா அப்படின்னு பாருங்க. எதுக்காக நல்ல ஜோசியர்கிட்ட போய் பாரு அப்படின்னு சொல்றேன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன். என் ஜாதகத்தை பார்த்த அவரு, இந்த ஜாதகக்காரர் ஆட்டித்தான் படைப்பார், ஃபாரின்ல தான் இவர் இருப்பாரு, இந்தியால இவர் இருக்க சான்ஸே இல்லை அப்படின்னானுங்க. இப்போ ஃபாரின்ல இருக்கிற ஆன்சோர்காரனுங்க எனக்கு மெயில் மேல மெயில் போட்டு என்ன ஆட்டி படைச்சிட்டு இருக்கானுங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆனா எந்த ஜோசியக்காரர் பேச்சையும் நம்பி பரிகாரம் அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கணும், இவங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கணும்னு அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அவர் இவர் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தயவு செய்து போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு கர்ம பலன்களுக்கும் பரிகாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சிம்மராசி நண்பர்களே, நமக்கு கொஞ்சம் நேரம் அப்படி இப்படிதான் இருக்கும் போல. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி டிசம்பர்லயே எனக்கு லைட்டா சிம்டம்ஸ் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டிசம்பர் எட்டாம் தேதி காலங்காத்தால நல்லா இரும்பு கம்பியை பழுக்க பழுக்க காய்ச்சி பயங்கரமா விட்டு ஏத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு நண்பர்களே. எதை வேணாலும் மன்னிச்சிருவேண்டா. ஆனா நானும் என் பொண்டாட்டி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஜோசியக்காரர் சொல்றாரு, அப்புறம் சிம்மராசி நண்பர்களே உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா மூணுல இருந்து நாலு லவ் ஈஸியா அமையும், பயங்கரமா வச்சு மேனேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. ஏன்னா சிம்மராசின்னு வந்துட்டாலே லவ் விஷயத்துல பயங்கரமான ஆளு அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. டேய்,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான், என்னங்க?
ஏய், ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
எத்தனையோ பேர் ஆஃபீஸ்க்கு டெய்லி ஒரு மணி நேரம் வண்டியில டிராவல் பண்ணி போறாங்க. அந்த வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொன்னா மட்டும் போதும். ஆனா வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை, நீங்க நார்மலா தான் ஓட்டிட்டு இருப்பீங்க, ஆப்போசிட்ல வரவங்க இடிச்சிட்டாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பீதியை கிளப்பி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன்லாம் யாராவது லிஃப்ட் கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறான். ஏன்னு கேட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, லிஃப்ட் கேட்க வரவன் எந்த ராசியோ தெரியல, அவன் ராசிப்படி அவனுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகணும்னா அதுல நானும் சேர்ந்து இல்லை மாட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க.
அட வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
என்ன என்ன உங்களுக்கு தெரியாதுண்ணே, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும்ண்ணே.
அடிபட்டுச்சா தங்கச்சி?
ஒன்னே ஒண்ணுதான், ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், நமக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். பட்டா மாமே.
நல்லா இருக்க, நல்லா இருக்க போற. எனக்கு நல்லதே நடக்கும், என்னை சார்ந்தவருக்கும் நல்லதே நடக்கும்.